வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் rohith facts. நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்கணும்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டல அந்த மாதிரி ஒரு பழமொழியை தான் பார்க்க போறோம். அந்த பழமொழி பேர் என்னன்னா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வரும். சரி, இந்த வாங்க வீடியோக்குள்ள போலாம். யானைக்கும் ஒரு காலம் வந்தா பூனைக்கும் காலம் வரும். இதுக்கான அர்த்தம் என்னன்னா, யானை அதாவது ஆணை அப்படின்னா பசுவும் கிடைக்கிற நெய் தாங்க ஆணை. பூனைனா அதாவது பூல இருந்து கிடைக்கிற தேனை தாங்க பூனை. அதாவது இந்த பழமொழி அர்த்தம் என்னன்னா, நம்ம சின்ன வயசுல நிறைய நெய் சாப்பிட்டோம்னா நம்ம வயசான காலத்துல மெடிசன்ஸோட நிறைய தேனை கலந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கோங்க. இதை தாங்க நம்ம ஆளுங்க வந்து யானைக்கும் காலம் வந்தா பூனைக்கும் காலம் வந்து சொல்லியிருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றாங்க, உங்க சின்ன வயசுல நீங்க நிறைய நெய் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வயசான காலத்துல நீங்க மெடிசன்ஸோட தேன் கலந்து சாப்பிட வேண்டியதா இருக்கும். அதனால இப்பவே உங்க சின்ன வயசுல இருந்து நெய் அதிகமா சாப்பிடாதீங்க. இதுதாங்க நம்ம ஆளுங்க வந்து ஆனைக்கும் ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, நெய்பர்ஸ்க்கு எல்லாரும் இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா என்னோட வீடியோ சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.